உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் வேதனையான மறக்க முடியாத ஒரு பதிவு. ஏனென்று சொன்னால், தம்பி தீபக் பாண்டியன் அவர்கள் சில மர்ம நபர்களால் திருநெல்வேலி அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தம்பி தீபக் பாண்டியன் அவர்கள் பல்வேறு பணிகளை இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக இளம் வயதில் முன்னெடுத்து சென்றவர். குறிப்பாக அச்சம்பத்து பிரச்சனையில் மிகவும் முன்னோடியாக இருந்து அந்த அச்சம்பத்து படுகொலையை கண்டித்து பல்வேறு உரைகளை ஆற்றினார். அங்கு இன்று திருநெல்வேலி அருகே உள்ள கேடிசி நகரில் உள்ள ஒரு ஓட்டலுக்கு, குறிப்பாக வைர மாளிகை என்ற ஓட்டல் அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தம்பியருடைய இழப்பு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தீபக் பாண்டியன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சமீபத்தில் வெளியில் வந்த தீபக் பாண்டியன் அவர்கள் குடும்பத்துடன் திருநெல்வேலி கேடிசி நகரில் உள்ள வைர மாளிகை என்ற ஒரு ஓட்டலுக்கு சாப்பிட குடும்பத்துடன் சென்றிருக்கிறார். அங்கு மறைந்து இருந்த சில மர்ம நபர்கள் ஹோட்டல் அருகே வைத்து தீபக் பாண்டியனை சராமரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம். அதேபோல வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற தம்பி தீபக் பாண்டியன் பல்வேறு சமூக பணிகளை இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக முன்னெடுத்து சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியில் நடந்த அச்சம்பத்து படுகொலை மற்றும் கரூர் ரா கரூரில் நடைபெற்ற ராமர் பாண்டியன் படுகொலை போன்ற சம்பவங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டு இந்த மக்களுக்கு, குறிப்பாக தேவேந்திரகுல சமுதாய மக்களுக்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் இளைஞர்களை கல்வி, பொருளாதாரம் போன்றவற்றில் முன்னேற்றமடைய செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு பல்வேறு கட்ட பணிகளை முன்னெடுத்து நடத்தி வருகிறார் தம்பி தீபக் பாண்டியன். இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கும் தீபக் பாண்டியனுடைய இழப்பு குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பேரிழப்பாகும். களப்போராளிகள் அனைவரும் மிக கவனமாகவும் மிகவும் எச்சரிக்கையுடனும் வெளியில் நடமாட வேண்டும். இனிமேல் இதுபோல் ஒரு சம்பவம் நடக்காமல் நாம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். நன்றி. இவன் DKV Rajas. ஆழ்ந்த அனுதாபத்துடன்.